Hi, welcome to Fit with Satheesh. இன்றைக்கு தரம் பதினொன்று பதினோராம் பாடத்தில் உள்ள அழகில் ஒரு எண்ணக்கரு பார்க்க போகிறோம். உணவை பேணி பாதுகாக்க வேண்டிய சந்தர்ப்பங்கள் எவைங்கிறது தான் இன்றைக்கு பாடம். வாங்க நேரடியாக வீடியோக்குள்ளே போகலாம். நான் சதீஷ், ஃபிசிக்கல் எஜுகேஷன் டீச்சர். தொடர்ச்சியாக பாடம் தொடர்பான வீடியோக்களை பெற்றுக்கொள்ள கீழே வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துருக்கேன், சேர்ந்து கொள்ளுங்கள்.
உணவு உற்பத்தி செய்யும்போது, உணவு உற்பத்தி என்று சொல்லும்போது அது தோட்டங்களாகவும் இருக்கும், அதாவது பயிர் உற்பத்தியாகவும் இருக்கலாம், ஃபேக்டரியில் உற்பத்தி செய்யக்கூடிய இடங்களாகவும் இருக்கலாம், விவசாய நிலமாகவும் இருக்கலாம், ஃபேக்டரியாகவும் இருக்கலாம். உற்பத்தி செய்யும்போது பாதுகாக்கணும். உற்பத்தி செய்த செய்த பொருளை கொண்டு செல்லும்போது பாதுகாக்க வேண்டிய தேவை இருக்குது. குளிர் குளிரூட்டியில் வைக்கும்போது பாதுகாக்க வேண்டிய தேவை இருக்குது. களஞ்சியப்படுத்தும் போது பாதுகாக்க வேண்டிய தேவை இருக்குது. அதோட தயாரிக்கும் போதும் உண்ணும் போதும் நாங்கள் உணவை பேணி பாதுகாக்க வேண்டிய தேவை எங்களுக்கு காணப்படுகின்றது. இனி நாங்கள் இந்த ஆறு தலைப்புகளையும் மெது மெதுவாக ஒவ்வொன்றாக பார்க்கலாம். தொழிற்சாலைகளில் உணவை பேணி பாதுகாக்கிறதுக்கு பெருசாக ஒன்றுமில்லை, எல்லாத்தையும் சுத்தமாக வச்சிருந்தால் சரி. உதாரணமாக மூலப்பொருட்கள் தூய்மையாக இருக்கணும், உற்பத்தி சூழல் தூய்மையாக இருக்கணும், அங்கே வேலை செய்கிறவங்க தூய்மையாக இருக்கணும், பயன்படுத்தப்படுகின்ற பொருட்கள் தூய்மையாக இருக்கணும்னு சொல்லி எல்லாமே தூய்மையாக இருக்க எண்ண கருவில் தான் தொழிற்சாலைகளில் உணவை பேணி பாதுகாக்கிறது வரும். விவசாய நிலம் என்று எடுத்துக்கொள்ளும்போது அங்கே ஒரு சில விஷயங்கள் வரும். ஒன்று, அங்கே பயன்படுத்தக்கூடிய பீடை கொல்லிகள் அனுமதிக்கப்பட்ட பட்ட அளவில் இருக்கணும். அடுத்தது, இயற்கையான பீடை கொல்லியாக இருந்தால் வரவேற்கத்தக்கதாகவும், ரசாயன பசலைகளுக்கு ப பதிலாக சேதன பசலைகளை நாங்கள் பயன்படுத்த முடியும். சூழலையும் சுற்றுச்சூழலையும் நாங்கள் சுத்தமாக வைத்திருப்போமாக இருந்தால் உணவின்ற தரத்தை நாங்கள் பேணி கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆகவே நாங்கள் இந்த பீடை கொல்லிகள் என்று வரும்போதும் கலரிங் சேர்க்கிறது என்று வரும்போதும் அங்கீகரிக்கப்பட்ட அளவில் பயன்படுத்துவோமாக இருந்தால் அது எங்களுக்கு ஆரோக்கியமானதாக இருக்கும், ஆபத்துக்களை ஏற்படுத்த. அடுத்து, உணவை வாகனங்களில் கொண்டு செல்லும்போது என்ன செய்யலாம், உணவை பேணி பாதுகாக்கிறதுக்கு எந்த மாதிரியான நடவடிக்கைகளை நாங்கள் பின்பற்ற முடியும் என்று பார்த்தா, முதலாவது அளவுக்கு அதிகமான பொருட்களை கொண்டு போகக்கூடாது. அளவான பொருட்களை ஒரு வாகனத்தில் எவ்வளவு கொண்டு போக முடியுமோ அவ்வளவு பொருட்களை மட்டுமே கொண்டு செல்ல வேண்டும். பொருட்களுக்கு ஏற்ற மாதிரி, ரெண்டாவது விஷயம், பொருட்களுக்கு ஏற்ற மாதிரி வெப்பநிலை. இப்போ பார்த்துருப்பீங்க, ஐஸ்கிரீம் கொண்டு வரவங்க கூலரில் கொண்டு வருவாங்க.
அப்படி நாங்கள் எந்த பொருட்களை கொண்டு போகிறோமோ அதுக்கு ஏற்ற வெப்பநிலையை நாங்கள் பேணிக்கொள்ளணும். அடுத்தது சில பொருட்களை அடுக்கி வச்சு கொண்டு போவாங்க. கூடையில் அடுக்கி வச்சு கூடையில் அடுக்கி வச்சுருப்பாங்க, மரப்பெட்டிகள் அடுக்கி வச்சுருப்பாங்க. இப்படி சில சில பொருட்களை அதுக்கேற்ற வகையில் அடுக்கி வச்சு கொண்டு போகிறத நாங்கள் பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். மற்றது ரசாயன பொருள், இயற்கை பொருட்களை பயன்படுத்துறது மிகச்சிறந்ததாக இருக்கும். சரியாக உரையிடல், பொருட்களுக்கு சரியாக உரையிடப்பட்டிருக்க வேணும். ஆப்பிள் பார்த்தீங்கன்னா உரையிடப்பட்டிருக்கும். இந்த உரையிடலில் இன்னொரு மிக முக்கியமான நன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கழிவு பொருட்கள் வந்து உணவுகளோடு சேராது. அப்போ உரையிடலும் இங்கே மிக முக்கியமானதாக காணப்படுது. ஸோ கொண்டு செல்லும் போதும் பாதுகாக்கிறதுக்கு அதுக்கு ஏற்ற மாதிரியான நடவடிக்கைகளை நாங்கள் பார்த்து கொண்டுமாக இருந்தால் எங்களுக்கு ஆரோக்கியமான உணவை நாங்கள் உட்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அல்லது உணவை பேணி பாதுகாத்து ஃபுட் சேஃப்டியை நாங்கள் செய்யக்கூடியதாக இருக்கும். அடுத்து உணவை களஞ்சியப்படுத்துகின்ற போது நாங்கள் எப்படி உணவை பேணி பாதுகாக்கலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். முதலாவது விஷயம், காலாவதி தீகதி. கடைகள்லையும் சரி வீடுகள்லையும் சரி உணவை அதிகமாக அடுக்கும் பொழுது காலாவதி திகதி நெருங்கிய பொருளை முன்பக்கத்தில் அடுக்கணும். இப்போ கடைகளில் நிறைய இருக்கும், நிறைய முன்னாடி பின்னாடி அடுக்கி வச்சுருப்பாங்க. அதில் பின்னாடி இருக்கக்கூடிய பொருள் கடைசியாக காலாவதி திகதி முடியக்கூடியதாக இருக்கணும். அண்மையில் முடியக்கூடிய பொருட்கள் முன்னாடி இருந்துன்னு சொன்னால் வாடிக்கையாளர்கள் வந்து முன்னாடி உள்ள பொருளை எடுப்பாங்க. ஆகவே அந்த பொருள் இலகுவாக வெளியே போயிடும் அல்லது விற்பனை ஆகிரும். அதை தவிர்த்து நாங்கள் கொண்டு வந்த பொருளை, புதிதாக கொண்டு வந்த பொருளை முன்னுக்கு அடுக்கினமாக இருந்தால் காலாவதி திகதி முடிஞ்ச பொருட்கள் அதுக்கு பின்னாடி இருக்கும். ஆகவே அது எங்களுக்கு நட்டத்தையும் சட்ட ரீதியான சிக்கலையும் கொண்டு வரும். ஆகவே காலாவதி திகதி முடியக்கூடிய பொருட்களை முன்னுக்கு வச்சுட்டு மற்ற பொருட்களை பின்னால் அடுக்கக்கூடியதாக இருந்தால் நாங்கள் காலாவதி முடிகிறத தவிர்த்து கொள்ள முடியும். அடுத்தது விலங்குகள்கிட்ட இருந்து உணவுகளை பேணி பாதுகாக்க வேண்டிய தேவை இருக்குது. எலி, கரப்பான் பூச்சி போன்ற பொருட்கள் விலங்குகள்கிட்ட இருந்து நாங்கள் உணவை பேணி பாதுகாத்து கொள்ள வேண்டிய தேவை இருக்குது. அடுத்தது தேவையான வெப்பநிலையில் நாங்கள் உணவை களஞ்சியப்படுத்தணும். பாற்பொருட்கள், குளிர்பானங்கள், ஐஸ்கிரீம் போன்றவெல்லாம் தேவையான அளவு வெப்பத்தில் குளிரூட்டியில் நாங்கள் களஞ்சியப்படுத்தும் போது அது அதோடைய நிலை மாறாமல் கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். ஆகவே களஞ்சியப்படுத்தும் போது இந்த மாதிரியான மூன்று விஷயங்களை நாங்கள் பாதுகாத்து கொள்ள வேண்டியது அவசியம்.
அடுத்தது நாங்கள் இந்த குளிரூட்டியை பயன்படுத்தும் போது கவனிக்க வேண்டிய ஒரு சில விஷயங்கள் பார்ப்போம். முதலாவது விஷயம், இருபத்தி நாலு மணி நேரமும் மின்சாரத்துடன் குளிரூட்டி இணைக்கப்பட்டிருக்கணும். எனி டைம் ஃப்ரிட்ஜ் வேலை செய்து கொண்டே இருக்கணும். உணவுகளை அடுக்கும்போது அல்லது மருந்துகளை அடுக்கும்போது பொருத்தமான இடங்களில் அடுக்க வேணும். குளிரூட்டியில் நாங்கள் நினைச்ச இடங்களிலெல்லாம் பொருட்களை வைக்க முடியாது. எது எது எந்தெந்த பகுதியில் வைக்கப்பட வேணுங்கிற ஒரு முறை இருக்குது. அந்த முறை நாங்கள் பெரும்பாலும் கை கொள்வது இல்லை. இதுக்கு பின்னாடி நாங்கள் அதை பார்க்கலாம். அடுத்தது, இறைச்சி, மீன், ஐஸ்கிரீம்கள் எல்லாம் சேர்த்து வைக்கக்கூடாது. இறைச்சி, மீன், ஐஸ்கிரீம்லாம் சேர்த்து வைக்கும்போது மீனுடைய மனம் ஐஸ்கிரீமுக்கு போகும். ஆக நாங்கள் ஐஸ்கிரீம் சாப்பிடும்போது பொருத்தம் இல்லாமல் இருக்கும். ஆகவே அந்த இதெல்லாம் சேர்த்து வைக்கக்கூடாது. இறைச்சி, மீன், ஐஸ்கிரீம் எல்லாம் ஒன்றாக சேர்த்து வைக்கக்கூடாது. அதே மாதிரி விஷம், மருந்து, உணவு எல்லாம் சேர்த்து வைக்கக்கூடாது. பெரும்பாலும் விஷம் ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுல ஒரு சில பாய்சன்ஸ் வைக்கிறது, மருந்துக்காக பயன்படுத்தக்கூடிய உணவுகள் அல்லது மருந்துகள், உணவுகள் எல்லாம் சேர்த்து வைக்கிறத நாங்கள் குறைச்சி கொள்ள வேணும். அடுத்தது திரையில் தெரிய தெரியக்கூடியதை பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு ஃப்ரிட்ஜில் உணவை அடுக்கி வைக்கக்கூடிய முறை. முதலாவது மேலே இப்போ ஃப்ரீசர் வந்து சில ஃப்ரிட்ஜுகளில் வந்து கீழே வந்துட்டு நினைக்கிறேன். அந்த ஃப்ரீசரில் வந்து இறைச்சி, மீன் போன்ற அதிகுளிரூட்டல் இறுக்கமாக இருக்கக்கூடிய அல்லது ஃப்ரீஸ் ஆகக்கூடிய பொருட்களை வைக்கணும். அடுத்தது அடுத்த வரிசை பட்டர், மாஜரின் போன்றதும் அந்த கதவுகளை ப இருக்கக்கூடிய விஷயங்களில் அந்த இடங்களில் வந்து போத்தல் வகைகள் அடுக்கி வைக்கக்கூடியதுக்கு தான் அது வைக்கிற. பெரும்பாலும் மருந்துகள் அதில் வைப்பாங்க. கீழே ஒரு பாஸ்கெட் மாதிரி இருக்கும். அந்த பாஸ்கெட்டில் தான் காய்கறிகள் வைக்கப்பட்டிருக்கும். இப்படி ஃப்ரிட்ஜில் வந்து நாங்கள் பொருத்தமான இடத்துல தான் பொருத்தமான பொருட்களை கொண்டு போய் வைக்கணும். பெரும்பாலான வீடுகளில் வந்து எல்லாம் அள்ளி அடித்து அப்படியே அடைச்சி வச்சுருப்பாங்க. அப்படி ஃப்ரிட்ஜ் பாவிக்கக்கூடாது. இந்த மாதிரியான முறையில் தான் ஃப்ரிட்ஜ் பாவிக்க வேணும். அடுத்து நாங்கள் உணவை தயாரிக்கும் போது ஒரு சில விஷயங்களை கவனிக்கணும். அதை நான் வரிசையாக சொல்லிட்டு போகிறேன், கவனிங்க. ஒன்று, பழுதடைந்த அல்லது அங்கிகளால் உண்ணப்பட்ட உணவுகளை நாங்கள் ஒருபோதும் சமைக்கக்கூடாது அல்லது உண்ணக்கூடாது. ஏன்னு சொன்னால், ஊரில் நல்ல கதை ஒன்று இருக்குன்னு சொன்னால், அணில் கடித்த பழம் இனிக்குமாம் அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க, அணில் கடித்த பகுதியை வெட்டி விட்டுட்டு சாப்பிடுவாங்க. ஆனால் அது பிழையான பழக்க வழக்கம். அணில் கடிக்கும்போது அதில் இருக்கக்கூடிய நுண்ணங்கிகள் மாம்பழம் முழுக்க பரவி இருக்கும். ஆகவே அந்த நடவடிக்கைகள் அல்லது அந்த பழக்கத்தை நாங்கள் தவிர்த்து கொள்ளணும். அப்படி சாப்பிடுவோமாக இருந்தால் பாதிப்புகள் வாரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அடுத்தது, பூஞ்சணம் பிடித்த உணவு சமைக்கக்கூடாது. அதுலேயும் என்ன செய்வாங்க, பூஞ்சணம் பிடித்த பகுதியை வெட்டி போட்டு சமைப்பாங்க. அப்படியான செயற்பாடுகள் செய்யக்கூடாது. அதே நேரம் செல்ல பிராணிகளை பக்கத்தில் வச்சுட்டு சமைப்போம், அந்த வேலை செய்யக்கூடாது. சமைக்கிற முன்னாடி ந கைகளை நல்லா சவுக்காரம் போட்டு கழுவி பிறகு உணவு தயாரிக்க செல்வது மிகச்சிறந்தது. கீரையாக இருந்தால் உப்பு நீரில் அமிழ்த்தி வச்சு சமைக்கலாம். கீரையாக இருந்தாலும் மே வேறு பல வகைகளாக இருந்தாலும் மரக்கறி வகைகளாக இருந்தாலும் நன்றாக கழுவிய பின் தயாரிப்பது மிகச்சிறந்தது. அதே நேரம் கீரை சமைக்கும்போது ஒரு விஷயம் செய்யணும். அப்படி என்னன்னு சொன்னால், கீரையை எங்களோட வீடுகளில் ஒரு பழக்கம் இருக்குது, கறிகள் சமைக்கும் போதே கீரையும் சமைச்சு வச்சுருவாங்க. ஆனால் அது பிழையான ஒரு பழக்க வழக்கம். ஏன்னு சொன்னால் கீரையில் வந்து நீரில் கரையக்கூடிய, காற்றில் கரையக்கூடிய விட்டமின்கள் அதிகமாக இருக்குது. ஆகவே செய்யக்கூடிய ஒரு சரியான வேலை என்னென்னு சொன்னால், கீரையை மட்டும் வெட்டாமல் வச்சுட்டு வெங்காயம் மாதிரி மற்ற விஷயங்களை கீரைக்காக தயார் பண்ணி வச்ச பிறகு நாங்கள் எப்போ சாப்பிட போகிறோமோ, சாப்பிடுவதற்கு சோ கோப்பையில் சோறு போடுறோமோ அந்த டைம் என்ன செய்யணும், கீரையை நாங்கள் வெட்டி நாங்கள் ரெடி பண்ணி வச்ச மிக்சிங்கில் கலந்து கோப்பையில் வச்சு உடனே சாப்பிடணும். அப்படி சாப்பிடும்போது கீரையில் இருக்கக்கூடிய போசனை அதிகமாக எங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது, எண்ணெயை மீண்டும் மீண்டும் பயன்படுத்தக்கூடாது. அது ஒரு ரசாயன பதார்த்தமாகி நச்சுத்தன்மையை உண்டு பண்ணும். சுத்தமான பாத்திரத்தில் சமைக்கணும். இது போன்ற செயற்பாடுகள் நாங்கள் உணவு தயாரிக்கும் போது கட்டாயம் கடைபிடிக்கணும். அதே நேரம் ஏப்ரன் அணிகிறது, அதாவது தொப்பி அணிகிறது, க உடல் உடைக்கவசங்கள் அணிகிறது, கை க்ளவுஸ் அணிகிறது, இந்த மாதிரி செயற்பாடுகளும் மி முக்கியமாக நாங்கள் கடைபிடிக்க வேண்டிய விடயங்களில் ஒன்று. அடுத்து உணவு உண்ணும்போது நாங்கள் போஷணையை பாதுகாத்து கொள்றதுக்கு அல்லது கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்று பார்க்கும்போது செய்யக்கூடிய விஷயங்களாக விலங்குகள்கிட்ட இருந்து கரப்பன் கரப்பான் பல்லி போன்ற விலங்குகள்கிட்ட இருந்து உணவை பாதுகாத்து கொள்றதுக்கு உணவு மூடி வைக்க வேண்டியது அவசியம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் விநாகிரி, உப்பு, புளி, தேசிக்காய் போன்றன பயன்படுத்துகின்ற போது கட்டாயமாக நாங்கள் மண் பாத்திரங்களில் உணவை தயாரிக்க வேண்டும். காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், உலோகங்கள் தாக்கமடைஞ்சு கரையக்கூடிய கரையக்கூடியவை. அதனால் அந்த கரைஞ்ச உலோகங்கள் உணவின் உணவோடு சேர்ந்து தான் எங்களுக்கு புற்றுநோயை ஏற்படுத்துது. கட்டாயம் நாங்கள் மண் பாத்திரங்களை உணவு சமைப்பதற்காக பயன்படுத்துவது மிக ஆரோக்கியமான ஒரு செயற்பாடு ஆகும். செய்யக்கூடாத விஷயங்களுக்குள்ளே பார்த்தா, உருளைக்கிழங்கு சமைக்கும்போது பச்சை நிறத்தில் இருக்கும், சூரிய ஒளிப்பட்டு பச்சை நிறத்தில் இருக்கும், அது நாங்கள் சாப்பிடக்கூடாது, நஞ்சு. அதே மாதிரி நாட்பட்ட மரவள்ளி, நீண்ட நாள் பயன்படுத்தாமல் இருந்த அல்லது நீண்ட நாளைக்கு நாங்கள் அறுவடை செய்யாமல் இருந்த
மரவள்ளி பயன்படுத்த உணவுக்காக பயன்படுத்தக்கூடாது, அதுவும் நஞ்சு. அடுத்தது பக்கெட்டுகளில் அல்லது டின்களில் அடைக்கப்பட்ட பொருட்களில் காலாவதி திகதி பார்க்கணும். அதே நேரம் அவை உடைவுக்கு உள்ளாகி இருக்கா அல்லது நஞ்சு இருக்கா அப்படிங்கிறதையும் பார்த்து கொள்ளணும். ஏன்னு சொன்னால் நசிவுக்கு உள்ளாகினால் அதிலிருந்து வெளியாகக்கூடிய நச்சு வாயுக்கள் அதுக்குள்ளே உணவோட கலந்திருக்கும். ஆகவே கட்டாயம் நாங்கள் இந்த விஷயங்களை உணவு உண்ணும்போது கவனிக்க வேண்டிய தேவை இருக்கிறது.
ஓகே பிள்ளைகள், இந்த பாடத்தில் ஏதாவது சந்தேகம் இருந்தால், கேள்விகள் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கு பதில் அளிக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.